உங்கள் பேர் சொல்லுங்கள் தம்பி.
Senthamizh என் பேர் ராஜபிரபு சார். சிலம்பநாதன்பேட்டை, பண்ருட்டி வட்டம், கடலூர் மாவட்டம்.
ஓகே, எங்கே ஸ்கூலிங்கில் எங்கே படிச்சீங்க?
ஸ்கூலிங் வந்து இங்கே கடலூரில் சிகே ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து எஸ்ஆர்வி மெட்ரிகுலேஷன் சமயபுரமில் படித்தேன். அப்புறம் காலேஜ் வந்து சத்யபாமா யூனிவர்சிட்டி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன்.
ஓகே, ஸ்கூல் 12th என்ன மார்க் எடுத்தீங்க?
12th வந்து 1072.
ஓகே ஓகே, நீங்கள் UPSC exam படிக்கணும் உங்களை எது உங்களை தூண்டுச்சு இதை படிக்கணும் அப்படின்னு?
UPSC exam வந்து அப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் முன்னாடி பிரான்ச் போஸ்ட் மாஸ்டராக இருந்தார். அதுலேருந்தே வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தார், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஏதாவது கிரேட் ஏ ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து காலேஜ் போகும்போது நியூஸ் பேப்பர் படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது நார்மலாகவே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் UPSC prepare பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே, எத்தனை வருஷமாக அந்த UPSC எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க?
UPSC வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமாக நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஏன்னா வந்து 2015லேயே காலேஜ் முடிச்சிட்டேன். 2016ல் வந்து ஃபஸ்ட் அட்டம் கொடுத்தேன். அப்போவே இன்டர்வியூவும் போயிட்டேன். ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் கிளியர் பண்ணி இன்டர்வியூ போயிட்டேன். ஆனால் இன்டர்வியூவில் கிளியர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து இன்டர்வியூ போய் ஒரு 4-5 முறை இன்டர்வியூ போனேன். ஆனால் கிளியர் பண்ண முடியல. சரி, இந்த டைம் தான் last attempt, 9th attempt interview clear ஆயிருக்கு ஃபார்ச்சுனேட்லி.
ரொம்ப சந்தோஷம். எத்தனாவது ரேங்க் வந்திருக்குங்க UPSC எக்ஸாமில்?
என் ரேங்க் வந்து 744th rank.
744. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இப்போது நீங்கள் வந்து நம்ம சிலம்பிநாதன்பேட்டை கிராமத்திலேருந்து இந்த ஊராட்சியிலேருந்து வந்து UPSC எக்ஸாமில் 744வது ரேங்க் எடுத்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் படித்த படிப்பு, நீங்கள் எடுத்த ரேங்க்கு உங்கள் ஊரை சுற்றி மட்டும் இல்லாமல் இந்த பண்ருட்டி வட்டம் ப்ளஸ் இந்த கடலூர் மாவட்டத்தில் உள்ள ஏழ்மையான மாணவர்களை வந்து அவங்களுடைய லெவலை இன்னும் கொஞ்சம் அப்கமிங் மேலே கொண்டு வரது உங்களுடைய படிப்பு வந்து பயனுள்ளதாக இருக்கணும். உங்களுடைய அட்வைஸு இந்த ஏழ்மையான விவசாய குடும்பத்தில் சேர்ந்த எளிய மாணவர்களுடைய படிப்பை மேம்படுத்துறதுக்கும் உங்களை மாதிரி எக்ஸாம் எழுதுறதுக்கும் உங்களுடைய கைடன்ஸு அவசியம் தேவை. எப்படி எக்ஸாம் எழுதணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எல்லாமே நல்லா திறமையாக படிக்கக்கூடிய மாணவர்கள் தான்.
ஆமாம்,
ஆனால் எப்படி படிக்கணும், how to prepare அப்படிங்கிறது தெரியாது. அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாணவர்களுக்கு வந்து இலவசமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி VK foundation சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக என் பார்ட் அதில் இருக்கும். கண்டிப்பாக எஜுகேஷன் ரிலேட்டடாக நான் என்னோடய பார்ட் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போது ஏழையாக படிக்க வராங்க, வசதி இல்லை, அவங்க ஈஸியாக படிக்கிறதுக்கான என்னென்ன வழிமுறைகள் இதில் கடைபிடிக்கணும்?
இப்போ வந்து டிஜிட்டல் ஏரா வந்துருச்சு. எல்லாமே வந்து இன்டர்நெட்டில் இருக்குது அவைலபிள் டேட்டா. நம்ம வந்து உட்காந்து படிக்கணும். ஏன்னா நம்ம இது வந்து நமக்கு சோசியோ எக்கனாமிக் பேக்ரவுண்ட் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக இருக்கிறதால நம்ம கான்சன்ட்ரேஷன் எல்லாமே அது நோக்கியே போயிடும், டைவர்ஷன் இருக்கும் நமக்கு. அதனால் வந்து கொஞ்சம் செக்ரிகேட் ஆகி எஜுகேஷனில் உட்காந்தோம்னா கண்டிப்பாக முடியும். அதுவும் இன்டர்நெட்டில் வந்து இப்போ கவர்மெண்ட்டே வந்து நிறைய ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, நான் முதல்வன் அந்த மாதிரிலாம். அதெல்லாம் வந்து பெனிஃபிட் ஆகி அதில் உட்காந்து படித்தாலே கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம்.
ஒரு நாளைக்கு வந்து இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க 12 மணி நேரம் படிக்கணும், 16 மணி நேரம் படிக்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் எத்தனை மணி நேரம் படிச்சீங்க? இது மக்களுக்கு நீங்கள் அந்த படிப்பு விஷயமா எத்தனை மணி நேரம் படித்தா இதை அச்சீவ் பண்ண முடியும், என்ன மாதிரி படிக்கலாம் அப்படிங்கிறது சொல்லுங்கள்.
அது ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்கு மாறும், எவ்வளோ நேரம் படிக்கிறோம் அப்படின்றது. நான் வந்து ஒரு சில டைம் 10 மணி நேரம் 12 மணி நேரம் படிப்பேன். ஆனால் அந்த அட்டம்ப்ட்ல வந்து என்னால் கிளியர் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் ஒரு 5 மணி நேரம் படித்தாலுமே கூட அந்த அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணுவோம். எவ்வளோ நேரம் படிக்கிறோன்றதை விட உட்காந்து எவ்வளோ ப்ரொடக்டிவாக படிக்கிறோம், எவ்வளோ விஷயத்தை நம்ம படிக்கிறோம் அப்படின்றது தான். அது வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கு மாறும். ஆனால் ஒரு ஆவரேஜாக ஒரு 8 ஹவர்ஸ் படித்தா நல்லாயிருக்கும் இந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு.
சப்ஜெக்டை படிக்கும்போது அவங்க அதில் வந்து எதை சிரத்தையாக எடுத்து பார்க்கணும், ரைட்டிங் ஸ்பீடு வந்து எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
இப்போ டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு மெமரி பவர் அதிகமாக வேணும். நிறைய வந்து மனப்பாடம். இப்போ சமச்சீர் கல்வி புக் எடுத்தோம்னா ஃபுல்லாக A to Z ஃபுல்லாத்தையுமே பேப்பர் டு பேப்பர் படிப்பாங்க. அப்படி படிக்கிறவங்க தான் கிளியர் பண்ணுவாங்க. அது ரொம்ப முக்கியம். இங்கே நிறைய இன்ஸ்டியூட்ஸ்லாம் இருக்குது நம்ம கடலூர் பண்ருட்டியிலே. அதில் டெஸ்ட் சீரிஸ் மாதிரி கூட ஜாயின் பண்ணிக்கிட்டு அப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம். UPSC பொறுத்த வரைக்கும் வந்து வெறும் அந்த மெமரி நாலேஜ் மட்டும் இல்லாமல் நமக்கு writing skill, analytical skill, clarity of thought அதெல்லாம் முக்கியம். அதுக்கு வந்து நம்ம வந்து வெறும் ஒரு 4 ரூமுக்குள்ளே உட்காந்து படித்தா மட்டும் போதாது, டைனமிக்காகவும் இருக்கணும். வெளியில் கரண்ட் அஃபேர்ஸ் என்ன நடக்குது, சொசைட்டியில் என்ன நடக்குது அப்படின்னு, வேர்ல்டு அஃபேர்ஸ் என்ன நடக்குதுன்னு அது கூட ஒரு கனெக்ட் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை வந்து மற்றவங்க கூட டிஸ்கஸும் பண்ணணும். ஒரு இன்ஸ்டியூட்டில் யாராவது கூட படிக்கிறாங்கன்னா அவங்களோட காம்படிட்டிவாக ஒரு டிபேட்டும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதை நம்ம தொடர்ந்து அப்டேட் ஆக முடியும்.
எதிர்காலத்தில் தானும் ஒரு IAS pass பண்ணக்கூடிய நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்கள் சார்பாக நீங்கள் என்ன கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்ய விரும்புகிறீங்க?
என்னன்னா, இப்போ ஒரு UPSC TNPSC படிக்க வந்துட்டோம்னா, சரி ஒரு இயர் படிக்கிறோம், இது நமக்கு கஷ்டமாக இருக்குது, நம்மளால முடியாது அப்படின்ட்டு ஒரு பேக் அடிச்சுட்டு அடுத்து வேற விவசாயத்துக்கோ இல்லை வேற ஒரு ஏதோ ஒரு 10,000 15,000க்கு ஒரு வேலைக்கு போகாமல் முடிஞ்ச அளவுக்கு இறங்கிட்டோம், உட்காந்து படித்து கண்டிப்பாக பாஸ் பண்ணியே ஆகணுன்ற வைராகியத்தோடு உட்காந்து படித்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து கடலூர் மாவட்டத்துலையும் சரி, மொத்தமாக விவசாய குடும்பங்கள் நிறையாவும் சரி, நிறைய பேர் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் போவோம். அரசியல் இதில் இந்த மாதிரி ஒரு அதிகார மையத்தில் போனால் தான் வந்து நிறையா மாற்ற முடியும். அதனால் வந்து வைராகியத்தோடு உட்காந்து படிக்கணுன்றது தான் நான் சொல்லுவேன்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப
ஒரு சிறப்பான ஒரு பேட்டி. உங்களை சந்தித்ததில் ரொம்ப மிக மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் வருங்கால தலைமுறைகளுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும்.
கண்டிப்பாக.
நன்றி.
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 நன்றி.